இன்றைக்கி நம்ம திரை விமர்சன நிகழ்ச்சியில் aranmanai four இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லா படத்துலையும் வந்துன்னா காஞ்சனா ஒன்று ரெண்டு மூணு அந்த மாதிரி இவர் ஒரு அரண்மனை ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்காரு. இந்த படத்தில் பெரிய கதை என்ன பார்த்தீங்கன்னா, அங்கிட்டும் இங்கிட்டும் போகாமல் ஒரு சாத்தானை கூட்டு உள்ளே வந்துட்டாங்க. எதுக்குன்னா சும்மா எத்தனை தடவை தான் போட்டுக்கிட்டு நம்மளும் இன்னொருத்தனுக்குள்ளேயே வந்து பேய் பிடிச்சிருச்சு பிசாசு பிடிச்சிருச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது. அதனால் வந்து இந்த வாட்டி கொஞ்சம் மாற்றி யோசிப்போன்ற மாதிரி ஒரு சாத்தானை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இந்த சாத்தான் எதுக்கு வருது எதுக்கு போகுதுன்னு படம் எடுத்த சுந்தர்சிக்கே தெரியாது. ஏன்னா அந்த காலத்துலேருந்தே நம்ம எடுக்கணுன்றதுக்காண்டி எடுத்துட்டாங்க. சரி, கதைக்கு போனோம்னா தமன்னா இருக்காங்க. தமன்னாவோட ஹஸ்பண்டு, இது போக வந்து இப்போ எட்டி பார்த்தான் பார்த்தீங்களா கிணத்துக்குள்ளே அந்த ஒரு பையன், இது போக அந்த ஊரில் உள்ள போலீஸ்காரன், இவங்க மூணு பேர்த்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நட்சத்திரம் ஒரே ம மச்சம் இருக்கும். ஸோ அந்த மூணு பேர்த்தையும் கொண்டோம்னா அந்த சாத்தான் வந்து பெரிய சக்தி ஆகிரும் அப்படின்னு சொல்லி தான் பிளான் போட்டு வருது. இதுக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா தமன்னா வந்து சுந்தர்சியோட த அண்ணன். ஸோ தமன்னா இறந்து போகிறதுக்கு யார் தான் அந்த காரணம் அப்படின்னு சுந்தர்சி கண்டு கண்டுபிடிக்கும் போது தான் தெரிய வருது, இந்த சாத்தான் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க வர்றாரு. இதை கண்டும் பிடிச்சிட்டாப்புல. இதுக்கடையில் வந்து இந்த சாத்தானை வந்து எப்படி அடக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம கேஜிஎஃப் வில்லன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து இங்கே சாத்தானே அடக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சாமியார் வேஷத்தில் வந்துக்கிட்டு இருக்காரு. கடைசி வரைக்கும் எல்லாம் நினச்சி என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, இந்த சாமியார் தான் சாத்தான் இருப்பேன், இவன் தான் வந்து ஊருக்காரங்க எல்லாத்தையும் கொண்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் இருக்க எல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் சுந்தர்சியே நம்பிட்டாப்புல, எந்த சாமியார் தான் வந்து இந்த மாதிரி சாக்குப்போக்கு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்பிட்டாங்க. கடைசியாக என்ன ஆகி போச்சுன்னா, இந்த சாத்தான் வந்து இந்த சாமியாருக்குள்ளே பூந்து எல்லாத்தையும் அழிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அழிக்க ஆரம்பிச்சுட்டு எல்லோரும் என்ன நினச்சிட்டாங்கன்னா, அந்த சாத்தானை வந்து சாமியார்னால தான் சாமியார்னால தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது சாத்தான் கண்ட கண்ட உருவத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு சீனில் டக்குன்னு பார்த்தா தமன்னா உருவத்தில் போயிடுது, இன்னொரு உருவத்தில் பார்த்தா டக்குன்னு டக்குன்னு பார்த்தா தமன்னாவோட புருஷனோட உருவத்தில் போயிடுது, விட்டால் சுந்தர்சி, சுந்தர்சியோட ஒய்ஃபு குஷ்பு, விட்டால் படத்தில் லாஸ்ட் சீன் வந்த சிம்ரனு, அப்படி எல்லா உருவத்துலையும் போயிடும் போல இருக்குது. இந்த படத்தில் ஹீரோனி வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு கதாபாத்திரமே கிடையாது, சும்மா ஒரு மேக்கப் மேன் தான் கதாபாத்திரமே. ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. சுந்தர்சியோட படம்னாலே வந்து ஒரு காமெடி படம் தான். அதே மாதிரி இந்த படத்தை காமெடியாக எடுத்து வச்சுருக்காங்க. யோகி பாபுவோட காமெடி ரொம்ப அருமையாக இருக்குது. சும்மா படம் தேட்டரே விழுந்து சிரிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் வந்து என்ன தான் சிரிக்கிற விழுந்து விழுந்து சிரிக்கிற அளவுக்கு இருந்தாலும் கொஞ்சம் கதற கதற வந்து அழுகிற நிலைமைக்கும் இருக்குது. ஏன்னா படத்தை வந்து எடுத்து வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு இது நாலு இன்னும் போகும், அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து வரைக்கும் போகும். அதனால் வந்து நம்ம தேட்டருக்கு போய் படத்தை பார்க்குறது நல்லது. ஏன்னா படத்தில் த்ரில்லிங் சீன்ஸ்லாம் நிறையா இருக்குது. எப்படியோ படத்தை வந்து குழப்பி குழப்பி எடுத்துகிட்டு போனாலும் கடைசியில் ஃபினிஷிங்கில் டச்சு வந்து சுந்தர்சி வந்து சூப்பராக கொடுத்துட்டாரு. ஸோ அதனால் வந்து படம் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது, கொஞ்சம் லைக் பண்ணுற மாதிரி இருக்குது. மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா படத்தோட வந்து விஷுவல் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கிராஃபிக்ஸ் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த கிராஃபிக்ஸ்லாம் பார்க்க பார்க்க ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன்னா இது வந்து நம்ம முக்கியமாக வந்து தேட்டரில் போய் பார்த்தா தான் படத்தோட வேகமும் அருமையாக இருக்கும், விவேகமும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் சுந்தர்சி வந்து என்ன தான் வந்து வேறு ஆளை வேறு ஆளை வச்சு நடிக்க எடுக்காட்டாலும் நம்ம சுந்தர்சியே எடுத்ததுனால வந்து நம்ம சும்மா சப்புன்னு இல்லாமல் சும்மா சூப்பராக அமைஞ்சிருக்குன்னு தான் நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக அந்த படத்தை போய் பாருங்கள். aranmanai four five six எல்லாமே வரும். இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.